நெஞ்சில் அடிச்சு சொல்றேன், நான் தமிழன்.
பெரிய பீத்தாண்டிகள் மாதிரி இந்த கேமராவுக்கு முன்னால் தமிழ் வசனம் கதைக்கிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය
தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி.
முதல்ல தயவு செய்து இருக்க வேண்டாம், தயவு செய்து அங்கால போய் இருங்க. உங்களுக்கு வெட்கம்.
මේ මෝඩේ කතා කරන්නේ.
எனக்கு இனவாதம் இல்லை, நான் சிங்கள மக்களை காதலிக்கிறேன்.
ஏனென்றால் நீங்களது பிள்ளைகள் எல்லாம் தென்பகுதியில் ஆங்கில ஸ்கூலில் படிக்கிறார்.
நீங்கள் காதல டிரான்ஸ்லேஷன் போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு தானே இருந்த நீங்கள்.
மம நம என்று விட்டோன் அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம்.
பதிலே சொல்லுங்க தயவு செய்து. நான் தமிழ் தான், கேட்பேன், நான் தமிழன்.
அவர் திருமணம் செய்ததை அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை, தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்த போகிறார்களா?
வெக்கம் மானம் ரோசம் இருந்தா தயவு செய்து அந்த கதிரையில இருக்க வேண்டாம்.
தமிழரை உசுப்பேற்றுவதன் விதமாக செயற்படுகிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது. அவர்கள்
பதிலே சொல்லுங்க, நீங்க பதிலே சொல்லுங்க.
ඔබතුමා ඉස්සෙල්ලා
கேமராவுக்கு மட்டும்தான் வெட்டி வீத்துக்களை பீத்துகிறாரே ஒழிய அன்று வந்து இங்கே கூறுகிறார், நான் அங்கே மலையக மக்கள் இங்கே இங்கே. அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார்.
ඔව්.
ஓ பதிலே சொல்லுங்க நீங்க. මට අයියා මට සිංහලෙන් කතා කරන්න ඕනේ නෑ. මේක.
வலுசக்தி அமைச்சின் விவாதத்தில் கலந்து கொள்வதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, மின்சக்தி எரிசக்தி அமைச்சின் விவாதத்தில் கலந்து கொள்வதற்கு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எம்மை பொறுத்த வரைக்கும் தெரியும், வடமாகாணத்தில் இதுவரை காலமும் யாரும் எவரும் கண்டு காணவில்லை மின்சக்தி தொடர்பாகவும் எரிசக்தி அமைச்சின் தொடர்பான விதிகள் தொடர்பாகவும். ஆனால் நாங்கள் வந்து வடமாகாணத்தில் முதல் முறையாக எண்ணெய் தாங்கி நிலையத்தை ஒன்றை அமைத்திருக்கின்றோம் காங்கேசன்துறையில். இதற்கு முதல் அனுராதபுரம் போன்ற பிரதேசங்களுக்கு சென்றுதான் எரிபொருள்களை நிரப்பி வந்து எரிபொருள் நிலையத்திற்கு வழங்கப்பட்டது. ஆனால் நாங்கள் முதல் முறையாக யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பிரதேசத்தில் நிறுவி அங்கிருந்து விநியோகத்தை வடமாகாணத்துக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே நேரம் அதற்கான எரிபொருள்களை வாகனங்களில் கூடாகத்தான் இதுவரை காலமும் வழங்கி வருகின்றோம். ஆனால் அதற்கான மாற்றேற்பாடாகவும் புகையிரத நிலையத்திற்கு ஊடாகவும் அந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நாங்கள் மேற்கொள்வது தீர்மானிக்கின்றோம். அந்த எண்ணெய் டாங்கிக்கு எரிபொருள் பாதையை அமைப்பதற்கு கூட நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அதே நேரம் எங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தில் அதிகளவான தீவுகள் இருக்கிறது. தீவுகளை எடுத்துக்கொண்டால் உண்மையாகவே அத்தியாவசியமான மின்சாரம் என்பது அத்தியாவசியமானது. இதுவரை காலமும் ஜெனரேட்டர் தேர்மல் ஊடாகத்தான் மின்சாரத்தை வழங்கி வருகின்றார்கள். அதற்கு கூட அந்த எரிபொருட்களை கொண்டு செல்வதற்கு கூட பலர் இடர்பாடுகளை ஏற்படுத்தி வந்திருந்தார்கள். ஆனால் இன்று நாங்கள் நெடுந்தீவு, அனலைதீவு, நயினாதீவு போன்ற பிரதேசங்களில் விண்மில்களையும் அதே நேரம் சூரிய மின் கலங்களையும் நாங்கள் நிறுவி அதனூடாக அந்த பிரதேசத்திற்கு வினைத்திறனாக மின்சாரங்களை வழங்குவதற்கு எங்கள் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதேபோல் நாங்கள் உங்களுக்கு தெரியும், நெடுந்தீவு தீவு பகுதிகளில் எந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களும் கூட எந்த அரசாங்கங்களும் நிறுவவில்லை. ஆனால் எங்களது அரசாங்கம் ஓராண்டுக்குள் நாங்கள் நெடுந்தீவில் அங்கே ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை ஆரம்பிப்பதற்கு யார் கூட நினைத்திருக்கிறார்கள், யாரும் கேட்கவில்லை. அங்கத்திய பிரதேச வாழ் மக்கள் கூட எங்களுக்கு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை அமைக்கும்படி கேட்கவில்லை.
ஏனென்றால் நாங்கள் கூறுகிறோம், அவர்கள் நினைத்திருந்தார்கள் அங்கே எரிபொருள் நிரப்பு நிலையம் பெற வேண்டாம். ஆனால் நாங்கள் எமது அரசாங்கமானது எரிபொருள் நிரப்பு நிலையத்தை நெடுந்தீவில் நிறுவி அந்த நிரப்பு நிலையங்களை கூட நாங்கள் தனியாருக்கு வழங்கவில்லை. இங்கே கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர், கமராக்கு முன்னால் கண்டால் வீரவசனம் பேசுவார். ஆனால் இங்கே தமிழர்களை கொன்று அழித்தவர்களுடன் கமராக்கு பின்னால் நின்று கூட்டாக கைகோர்த்து கொண்டு நிற்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள். அதை நான் ஒன்று கூறுகிறேன்.
දෙන්නම් වෙලාවක්.
எங்களை பார்த்து கூறுகிறார் அவர், எங்களை பதவி விலக வேண்டும் என்று.
කතාවෙන් පස්සේ දෙන්නම්.
அவருக்கு கூட அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை, பரீட்சையில் எழுத தெரியாமல் பாஸ் பண்ணாதவர் தான் இங்கே வந்து பல வெட்டி வீத்துக்களை பார்லமெண்ட் கமராவுக்கு மட்டும்தான் வெட்டி வீத்துக்களை வீத்துக்கிறாரே ஒழிய மக்களுக்கான இல்லை.
කතාව ඉවරනකන් ඉන්න.
நாங்கள் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்து கொண்டு வருகிறோம். இந்த கதையால் யாழ் மாவட்டம் முன்னேறாது என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
කතාව ඉවරනකන් ඉන්න ගරු මන්ත්‍රීතුමා. ඔබතුමාට තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ.
இவர் இதற்கு முதல்
තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ.
அதற்கு முதல்ல இவருக்கு ஒன்றை கூற விரும்புகின்றேன். இவர் தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, அதை கூட நிறுவ தெரியாதவர். அவருக்கு யாரென்று தெரியாது, பக்கத்து வீட்டோ அயல் வீடோ என்று அவருக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்டவர் தான் இன்று பல விவாதங்களை முன்னெடுக்கின்றார். அவருக்கு ஒன்றை கூறுகிறேன், தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, உங்களுக்கு யாரென்று கூட தெரியாது. அன்று வந்து இங்கே கூறுகிறார், நான் அங்கே மலையக மக்கள் இங்கே இங்கே இன்று யாருடன் இருக்கின்றார் என்று கூட தெரியாதவர் தான் இன்று அவர் உழம்புகிறார். இந்த இனவாதத்தின் வலை ஏற்பட்ட போது இங்கே இருக்கும் தமிழ் கட்சிகளும் சிங்கள கட்சிகளும் சந்தோஷமாக இருந்ததை நான் அவதானித்திருந்தேன். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த இனவாதத்தில் தான் தூங்கி பழக்கம், இனவாதத்தின் ஊடாகத்தான் வாக்குகளை பெற்று பழக்கம். நாங்கள் இன ஐக்கியத்தை ஏற்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று எங்களது பயணத்தை மேற்கொண்டிருக்கும் போது இவ்வாறான செயற்பாடுகளை செய்து திரும்பவும் நாட்டு மக்களை அழிக்காதீர்கள் என்று கூறுகிறேன். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் பாதிக்கப்பட மாட்டார் இனவாதத்தில். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் எல்லாம் தென்பகுதியில் ஆங்கில ஸ்கூலில் படிக்கிறார். அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார். முகப்புத்தகத்தில் ஒழுங்காக தமிழில் கூட வசனத்தை எழுத தெரியாமல் நாங்கள் சிங்களத்தில் கதைக்கும் போது ஒரு சில மம நம என்று விட்டோம், அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம். நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம், தமிழில் கூட உங்களது முகப்புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள் தமிழர்களா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒருவேளை சிங்களவர்களா மாறிவிட்டார்கள், இல்லை மாறினாலும் பிரச்சனை இல்லை, மாறத்தான் வேணும். ஏனென்றால் கொழும்பில் தான் இருக்கிறார். அவர் திருமணம் செய்ததை அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை, தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்த போகிறார்களா கேட்கிறேன் அவரிடமே. ஆனால் இன்று அவர் பெரிய பீத்தாண்டிகள் மாதிரி இந்த கேமராவுக்கு முன்னால் தமிழ் வசனம் கதைக்கிறார், தமிழரை உசுப்பேற்றுவதன் விதமாக செயற்படுகிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබගේ කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது. அவர்கள் ஒருமித்து தமிழ், சிங்கள, முஸ்லீம் அனைவரும் ஒருமித்த நாட்டை கட்டியெழுப்பிக்கின்ற வரும் அதுக்கு ஆதரவை தாருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
අවසන් කරන්න. මොකද්ද අර්ජුන මන්ත්‍රීතුමා පොයින්ට් එක?
இந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் நான் தமிழில் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய தாய்மொழி தமிழ், ஆகவே நான் தமிழில் சொல்ல விரும்புகிறேன். 91 H wait No member shall make any imputation of improper motive against another member. அது ஒன்று, ஒரு பாயிண்ட். ரெண்டாவது இ இ இ வாசிங்கோ. Every member must confine his observation to the subject under discussion. எனக்கு இப்ப சொல்லுங்க தம்பி இளங்குமரன், இந்த சப்ஜெக்ட் தொடர்பாக எத்தனை நிமிஷம் காய்ச்சினவர் நீங்கள் எப்ப நிப்பாட்டினீங்கள்? நீங்கள் காதில் டிரான்ஸ்லேஷன் போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு தானே இருந்த நீங்கள். சப்ஜெக்ட் சம்பந்தமா இன்றைக்கு மின்சார இது சம்பந்தமா சப்ஜெக்ட் போய்கொண்டு இருக்கு. நீங்க இன்றைக்கு அதை கேட்டீங்களா, நிப்பாட்டினீங்களா? நேற்று என்ன நிப்பாட்டினீங்க? 4 நிமிஷம். நேற்று 4 நிமிஷம் நீங்க என்ன நிப்பாட்டினீங்க. ஆனா இன்றைக்கு இவரை நிப்பாட்டல. இது இந்த மூலாசனத்துக்கு வந்து அவமரியாதை. முதல்ல தயவு செய்து இருக்க வேண்டாம். தயவு செய்து அங்கால போய் இருங்க. உங்களுக்கு வெக்கம் வெக்கம் மானம் ரோசம் இருந்தா தயவு செய்து அந்த கதிரையில இருக்க வேண்டாம். நேற்று இதே மாதிரி தான் நான் சம்பந்தம் இல்லாம கதைக்கிறேன்னு சொல்லி 4 நிமிஷத்துல 2 நிமிஷம் குழப்பினீங்கள். உங்களோட கட்சிக்கு ஒரு நியாயம், என்னுடைய கட்சிக்கு ஒரு நியாயமா? பதிலே சொல்லுங்க தயவு செய்து. நான் தமிழ்ல தான் கேட்பேன். நான் தமிழன், நெஞ்சில் அடிச்சு சொல்றேன், நான் தமிழன். எனக்கு இனவாதம் இல்லை. நான் சிங்கள மக்களை காதலிக்கிறேன், ஆனா நான் தமிழன். எனக்கு பதிலே சொல்லுங்க நீங்க.
ඔබතුමා
பதிலே சொல்லுங்க நீங்க. பதிலே சொல்லுங்க.
ඉස්සෙල්ලා ඔව්.
ஓ, பதிலே சொல்லுங்க நீங்க. මට අයියා මට සිංහලෙන් කතා කරන්න ඕනේ නෑ. මේක මට දෙමළෙන් කතා කරන්න ඕනේ. මට අයිතිය තියෙනවා දෙමළෙන් කතා කරන්න. මට සිංහල පුළුවන්. මම ආදර කරන්නේ වැඩිපුර සිංහල මිනිස්සුව. හැබැයි මට මේක දෙමළෙන් උත්තර දෙන්න ඕනේ ඔබලා. කොහොමද මෙතුමා අදාළ සබ්ජෙක්ට් එක නැතුව කතා කරන්නේ?
මන්ත්‍රීතුමා, පොයින්ට් එක මොකද්ද?
කොහොමද ඔයගොල්ලෝ දුන්නේ?
පොයින්ට් එක.
මට
පොයින්ට් එක.
දැන් සාමාන්‍ය ඔව්
පොයින්ට් එක කියන්නේ. පොයින්ට් එක කියන්නේ.
கௌரவ தலைமை தாங்கும் அதிகாரி அவர்களே, அதாவது தலைமை ஓ தொண்ணூ
පොයින්ට් එක පොයින්ට් එක කියලා ඉන්න, පොයින්ට් එක කියලා ඉන්න මන්ත්‍රීතුමා. පොයින්ට් එක. පොයින්ට් එක.
මේ රත්තරන්
පොයින්ට් එක කියලා ඉන්න. පොයින්ට් එක.
කිරිබොන මේ මෝඩේ කතා කරන්නේ හරිද?
පොයින්ට් එකක් නෑනේ මන්ත්‍රීතුමා. පොයින්ට් එකක් නෑ. කවුද ඊළඟ මන්ත්‍රීතුමා? අඩිකම ගරු පී සත්‍යලිංගම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය ආරම්භ වෙනවා. විනාඩි 9ක් කාලයක් තිබෙනවා.
Thank you very much. I would like to